Hi friends, welcome to Riya's Kitchen. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் மொறு மொறுன்னு ரிங் முறுக்கு எப்படி செய்யலான்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க, அதுக்கு ஒரு பவுலில் பச்சரிசி மாவு எடுத்துக்கலாம். அதை நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ என்கிட்ட பச்சரிசி மாவு இல்லை, பச்சை அரிசி தான் இருக்குது அப்படின்னா அதுவுமே நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு சலிச்சு எடுத்துக்கோங்க. பச்சரிசி மாவு கொஞ்சம் ஃப்ரை ஆயிடுச்சு, இதை நம்ம ஆற வச்சிடலாம். அப்புறமா ஒரு பேனில் எந்த கப்பில் நம்ம பச்சரிசி மாவு எடுத்தோமோ அதே கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. அப்புறமா ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம், ஒரு ஸ்பூன் எள்ளு, அப்புறம் கொஞ்சம் பட்டர். இது எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு நம்ம கொஞ்ச நேரம் கொதிக்க விடணும். தண்ணி வேற எதுவும் எக்ஸ்ட்ரா சேர்க்கக்கூடாது. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொதிக்க விடுங்க. இப்போது இது கொதிச்சதுமே நம்ம பச்சரிசி மாவு ஆற வச்சிருக்கோம் இல்லையா, அதை இதோட சேர்த்துடலாம். வேற எந்த தண்ணியுமே ஆட் பண்ணக்கூடாது. இதை இந்த மாதிரி எல்லா பக்கமே மிக்ஸ் ஆகுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதையுமே நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி ஆற வைக்க போகிறோம். கொஞ்சம் ஹீட்டாக இருக்கும். இதை நம்ம இந்த ஹீட்லேயே கொஞ்சம் பிசைஞ்சு வைக்கணும். அதுக்கு தண்ணியில் கையை முக்கிட்டு கொஞ்சம் சூட்டோடையே சப்பாத்தி மாவுக்கு பிசைகிற மாதிரி இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ இது பிசைஞ்சாச்சு. இதை ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிடலாம். அப்புறமா நம்ம இந்த ஷேப்க்கு இதை உருட்டிட்டு நம்ம விரல்ல சுற்றிட்டு இந்த மாதிரி இதை ரெடி பண்ணணும். அப்புறமா ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு, இல்லை எனக்கு அந்த மாதிரி செய்ய வரல அப்படின்னா குட்டியாக கட் பண்ணிட்டு நம்ம விளக்குக்கு திரி போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி எடுத்துட்டு நம்ம ஒரு விரலை இந்த மாதிரி ஒரு சுற்று சுற்றிட்டு தேவையில்லாத மாவை எடுத்துட்டு இதை நல்லா எல்லா பக்கமுமே அமுக்கி விட்டுக்கோங்க. இந்த ஷேப்க்கு வந்ததுமே நம்ம இதை ஃப்ரை பண்ணிடலாம். ஸோ நான் அந்த மாதிரி செஞ்சு வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே போட்டு நான் ஃப்ரை பண்ணிடுறேன். கொஞ்சம் அடுப்பை சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணுங்க, அப்போ தான் உள்ளெல்லாம் நல்லா வெந்து வரும். அவ்வளோதாங்க, நமக்கு ரிங் முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. டைம் தேவைப்படும், ஸோ கொஞ்சம் பொறுமையாக பண்ணுங்க. அதுக்கப்புறமா நான் சேவ் பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த ஷேப்பில் குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டு இதையுமே நான் ஃப்ரை பண்ண போகிறேன். இதையுமே நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. வீட்லேயே நம்ம இந்த மாதிரி ரிங் முறுக்கும் முறுக்கு சேவுமே பண்ணலாம். அவ்வளோதாங்க, கிறிஸ்பியான ரிங் முறுக்கும் சேவுமே ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு. மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. Thank you friends, bye.